முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சித்திரை முடிகின்ற வரையில் மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது கவனம். தர்க்கம் வேண்டாம். பிள்ளைகளுடன் கோபதாபம் வேண்டாம். அனுமனை பிடித்து கொள்வதுதான் ஏற்றம். அனுமன் உங்களை பலவிதத்தில் காப்பாற்றுவார். ஆதித்திருதயம் அனுமன் சாலிசாவும் தாரக மந்திரமாக ஒவ்வொரு சித்திரை மாதத்திலும் வைத்துக் கொள்வது நன்மை. தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. சிறிய சிறிய விஷயத்திற்கு சிறு கோபங்கள்லாம் வரும். கோபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷம் பலவித சக்சஸ்களை செய்யும். பணவரவுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. குடுக்கல் வாங்கலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்வது அற்புதத்தையும் சந்தோஷத்தை தரும். முதுகு வலி, சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் உடற்பயிற்சியே செய்யாததினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இதற்கு மருந்துகள், மாத்திரைகள், டாக்டர் என்று அலைய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். எனவே இனிமேலாவது சனியுடைய சாரம் ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது என்பதனால் உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை உங்களுடைய நினைவில் முதல் பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இருந்த தடங்கல்கள் தவிடுபடியாகும். புதிய முதலீடுகள், புது தொழில்கள், புது கூட்டாளிகள் என்று சந்தோஷ வளைவுக்கு வருவீர்கள். படிப்படியாக ராகுவுடைய மாற்றம் வரக்கூடிய காலகட்டம் என்பதனால் மன அழுத்தம் தீரும். மன அழுத்தம் தீர தீர சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் கும்பத்தில் 11ஆம் இடத்தில் ராகு வருவதனால் தைரியம், தன்னம்பிக்கை அடுத்த 18 மாதங்களுக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால் ரொம்ப அழட்டிக்கொள்ளாமல் ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு செல்வதும், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடல். ஏனென்றால் கேது சிம்மத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணியஸ்தான தோஷம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த பாடல்கள் மிகப்பெரிய பலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும்.